வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு வழியா Promo 1 வந்தாச்சுங்க. பாரு வெர்சஸ் அரோரா, இதுதான் வந்து வழக்கு. அதுல கம்ருதீன் வந்து உண்மையிலேயே பார்வதியை பார்த்து தன்னுடைய காதலை சொல்லவில்லை, ஆனால் தன்னை கம்ருதீன் வந்து இவங்க காதலன் மாதிரி நடத்துறாங்க, என்ன வந்து கம்ருதீனை விட்டு போயிருன்னு சொல்லி என்ன ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, அரோராக்கு வக்கீல் வந்து விக்கல்ஸ் விக்ரம் வித்யாபதி. ஆனா பார்வதிக்கு குற்றம் சாட்டப்பட்டவரே வக்கீலா இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு செயல் இல்லையா? அதை பண்ணிருக்க கூடாது, பிக் பாஸ் அதை அலோவ் பண்ணிருக்க கூடாது. ஏன்னா பார்வதிக்கு ஆதரவாக கமருதீனே விசாரிக்கிறாரு அப்படிங்கிறதான். ஸோ இதுல இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பார்வதிக்கு எதிராக அரோரா போட்ட வழக்கு, அதாவது கம்ருதீன் வந்து அவங்கள லவ் பண்றேன்னா சொல்லலைங்க, ஆனா இவங்க அதை வந்து அவன் ஏதோ தன்னோட லவ்வர் மாதிரி வந்து ஹேண்டில் பண்றாங்க, அது சரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல சூப்பரா ஒரு இது கேள்வி கேட்டாரு. அரோரா பத்தி அவதூறு பேசுறாங்க இவங்க பார்வதி அப்படிங்கிறது வந்து வினோத கூப்பிட்டு கம்ருதீன் விசாரிக்கிறார், பார்வதி அரோராவை பற்றி அவதூறு பரப்புகிறார்களா அப்படின்னு. அதாவது எதா இருந்தாலும் நேரா பேசிக்கணுங்க, நான்லாம் அப்படிதாங்க, அடிச்சானா துவம்சம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம விக்கல் சிகரம் என்ன சொல்றாருன்னா, பாருவுக்கு அரோராவை பார்த்து பயம், ஏன்னா எப்ப பார்த்தாலும் அரோரா வந்து கரிச்சு கொட்டிட்டே இருப்பாங்க, ஆபாச குறியீடும்பாங்க, நிறைய விஷயங்களை வந்து அவதூறு பரப்புறது பார்வதி தான். அதனால பார்வதிக்கு அரோராவை பார்த்து பயம் ஒரே அடி அடிச்சாரு. கம்ருதீன் வந்து இந்த வழக்குல வந்ததே மிகப்பெரிய தவறு, வேற யாராவது அட்வொகேட்டா போட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதுக்கு சில காரணங்கள் சொல்லியிருப்பாங்க. அதே போல அட்வொகேட்டா வந்து சாரி ஜட்ஜா வந்து கனியும் சாண்ட்ராவும் இருக்காங்க. ஸோ வழக்கு ரொம்ப சூடாதான் போகுது. அதாவது அரோரா வெர்சஸ் பார்வதி அப்படிங்கிற இந்த ஸ்டோரி தான் ஹைலைட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு தான் வந்து ஹைலைட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பனிப்போர் போயிட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் சண்டை. இப்ப இந்த வாரம் கூட கண்டென்ட் அவங்கள வச்சுதானே. அரோரா வந்து இவர் பயங்கரமா சத்தம் போட்டாங்கல்ல இவர் கம்ருதீனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நினைக்கிறேன். துஷார் வெளியே போனது நீதான் காரணம் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பிச்சு. அப்புறம் திருப்பி பிக் பாஸ் போய் எல்லாம் பேசினாங்க அரோரா. அதுக்கப்புறம் திருப்பி வந்து பஞ்சாயத்து பண்ணி கம்ருதீன் அவங்களும் சேர்ந்துட்டாங்க. பட் இப்படி ஏதாவது ஒரு வழக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. அதே போல பார்வதி இப்ப கம்ருதீனை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க, நீ அரோராவோட சேராத, அரோரா இப்படி அப்படிம்பாங்க. ஆனா அரோரா வந்து கம்ருதீனுக்கு நல்லது மட்டுமே தான் சொல்லி வந்து பண்ணிருக்காங்க. அதை கம்ருதீனே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு, உன் கூட சேர்ந்தா நெகட்டிவ் ஆகுது, ஆனா அரோராவோட சேர்ந்தா எனக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் அவரோட கரகம் அவர் பார்வதியோட சேர்ந்துதான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கறத பார்க்கும்போது இந்த வழக்கு வந்து மிக முக்கியமான ஒரு குறியீடாக இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குது. ஸோ பார்வதி வந்து கம்ருதீன் லவ் பண்றாங்களா இல்லையா, ஆனா இது வெறும் நாடகமா அப்படிங்கறதையும் சொல்லுங்க. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you and bye. மீண்டும் சந்திப்போம்.